ஒரு சமூகத்தை அப்படி ஒரு சிலிக்கன் வேலி போல மாற்றோன்மெண்டா எங்களுக்கு மூன்று நாலு விஷயம் இருக்குது. நாங்கள் போய் ஒரு வயது ஆக்களோட மட்டும் ஒர்க் பண்ணிட்டு அந்த வயது ஆக்களை நாங்கள் தொழில்நுட்பத்துக்கு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறோம், இல்லாட்டி இனோவேஷன் புது தொழில்களை
ஒரு கம்பெனியில் ஓனராக இருக்கிறவங்க யாருன்னு சொல்லி பார்த்தா ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்காரராக தான் நாங்கள் பார்த்துருப்போம் படங்களில் சரி எங்கே சரி. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபது வயசு அல்லது இருபத்தி ரெண்டு வயசுலேயே அவையில் ஒரு கம்பெனியின் ஓனர்ஸாக இருக்க போயிடும். அதுவும் எப்படிப்பட்ட கம்பெனின்னா சும்மா ச எங்களோட நாட்டுக்குள்ளே மட்டும் இருக்க போகிறது இல்லை, வேர்ல்டு வைடே.
எங்களுக்கு ஒரு ஓட்டோ பிடிக்கணுமெண்டா நாங்கள் எவ்வளோ நேரம் எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்களுக்கு ஃபோன் அடிப்போம், இல்லாட்டி ரோட்டில் போய் தாண்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கையெடுக்க தொலைபேசியை எடுத்து ஒரு சுவிட்சை தட்டின உடனே எங்களை வீட்டுக்கே ஓட்டோ வருது. இதுக்கு காரணம் என்னன்னா அவையல் எங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கணும். இங்கே இருக்க ஒரு ஆள் அங்கே பார்த்தா அட இப்படி அங்கே செய்யணுமே,
ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், எப்படி எங்களோட நாற்பது ஐம்பது வயசுக்கால வாழ்க்கையை எப்படி சரியான விதத்தில் கொண்டு போகணுமென்ற ஒரு பயத்தோடு இருப்பேன். எல்லாருக்குமே அதே யோசனை. ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லார்ட்டையும் ஏதோ ஒரு திறன் இருக்குது. அந்த திறமையை எங்களுக்குள்ள இருந்து அவங்களே வெளிப்படுத்தி விடுவாங்க. அதுதான் இங்கே எனக்கு பிடிச்சிருந்த விஷயமும்.
ஏ வச்சுக்கொண்டு இப்படியெல்லாம் செய்யலாமென்று அவனுக்கு முதலாவது படிக்கல்ல எடுத்து கொடுத்த உடனே அவன் அங்கால செய்கிற வேலையில் எங்களுக்கே ஆச்சரியம் ஊட்டுற அளவுக்கு இருக்கேன்னா பெரிய பெரிய பட்ட படிப்புகள் படித்தாக்கள் எப்படி யோசிப்பாங்களோ அப்படி அந்த பிரச்சனைகளை அவன் கையாண்டு அதுக்கான சொல்யூஷன்ஸையும் கொண்டு வந்திருக்கிறான்.
ஆரம்பிக்கும் போது இருந்தது ஒரு சிறு முயற்சி தானே. ஆனால் இப்போ அது காட்டியிருக்கக்கூடிய மாற்றம் வந்து பல இடங்கள்ல இருக்குது. இப்போ நீங்கள் இந்த கண்காட்சிக்கு வந்தீங்கன்றாலே தெரியும், அதில் நடக்க போகிற அந்த தொழில் முயற்சியாளர்களுக்கான கண்காட்சியில் இங்கிருந்து இப்படி டெவலப் ஆன ஆட்கள் இந்த கண்காட்சி தான் இருக்க போகுது.
இந்த வாரம் வந்து சந்திக்கிறோம். இது SOLLAYUTHAM, இளையவர்களுடைய கருத்துக்களுக்குரிய களம். அண்மைய நாட்களில் வந்து வெளியாக இருக்கக்கூடிய பெறுபேறுகள், அவை சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்களை கொண்டு வருகிற போது நீங்கள் தந்திருக்கக்கூடிய ஆதரவு, அதில் தெரிவிக்கப்படக்கூடிய விஷயங்கள், அதை விட உங்களுடைய பங்களிப்புகள் என்பது மிக அளப்பரியதாக இருந்தது. நன்றியோடு அந்த விஷயங்களை நினைவு கூறுகிறோம். இனி வரக்கூடிய காலங்களிலும் நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் சொல்லக்கூடிய தொலைபேசி இலக்கத்தின் தொடர்பு கொள்வதன் மூலமாக அவர்களை நீங்கள் பதிவு செய்ய முடியும் என்ற விஷயத்தையும் ஞாபகப்படுத்தி வைக்கிறோம். ஒரு பக்கமாக இந்த விஷயம் பேசப்படுகிற போதுதான் நீண்ட காலமாக சொல்லப்படக்கூடிய விடயங்களிலே பல்வேறுபட்டவை இருக்கிறது. எப்போதுமே நாங்கள் பழைய சித்தாந்தங்களையும் அல்லது பழைய விஷயங்களையும் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருப்பதிலே வல்லவர்கள். முன்பெல்லாம் அப்படி இருந்தோம், அல்லது இளைய தலைமுறை தரை த தரைகட்டி போயிருக்கிறது, இல்லாவிட்டால் சரியான முறையில் அவர்கள் தங்களுடைய செல்நெறிகளை காட்டுவதில்லை. இப்படியான குற்றச்சாட்டுகளை பொத்தம்பொதுவாக எல்லோரிடத்திலும் தெரிவித்துவிட்டு நாங்கள் நழுவி செல்கிற ஒருவர்களாக இருந்து கொண்டிருக்கோம். எல்லோருமே இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மண்ணிலே இருக்கிறது. ஒரு காலத்தில் நாங்கள் வியந்து பார்த்திருக்கக்கூடிய விடயங்கள் இப்போது நமக்கு மிக நெருக்கமாக வந்திருக்கிறது. ஒரு விடயம் காலத்தை காலத்தோடு சேர்த்து நாங்கள் போட்டி போட தொடங்கி இருக்கிறோம். இளைய தலைமுறை நல்ல சிந்தனையாளர்களை உருவாக்கி இருக்கிறது. சிந்திக்கக்கூடிய தகவலக்கூடிய புதிதான விஷயங்களை செய்வதற்கான ஆற்றல் இருக்கக்கூடியவர்களை அடையாளப்படுத்தி இருக்கிறது. ஒரு காலத்தில் இவர்கள் இருந்தார்கள், இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தோடு போட்டி போட்டு மேலேறி செல்வதற்கு இருக்கக்கூடிய தகவு, அந்த தகவை வளர்த்துக் கொள்கிறது என்பது மிக முக்கியமாக இருக்கு. எல்லோருமே ஒப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம்தான், மேலைத்திய நாடுகளிலே நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது, பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகள் நிறையவே இருக்கிறது. அவற்றோடு ஒப்பிடுகிற போது தாயகத்தில் இருக்கக்கூடிய வளப்பற்றாக்குறை அல்லது இருக்கக்கூடிய தேவைப்பாடான விஷயங்களில் இருக்கக்கூடிய குறைகள் என்று சொல்லி பெரிய பட்டியல் இருக்கிறது. இருந்தாலும் கூட குறைகளை மட்டும் சொல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை வைத்துக்கொண்டு அதை பற்றி மேலேறி வரக்கூடிய இளைய தலைமுறையினுடைய நம்பிக்கை தரக்கூடிய நல்ல விஷயங்களை நிகழ்ச்சி உங்களிடத்தில் விதைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று நாளிலும் இன்னும் ஒரு ஆரோக்கியமான விடயம் சார்ந்தான் இந்த தலைமுறை இருக்கக்கூடிய விடயத்தை நாங்கள் பேச தலைப்படுகிறோம். இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், பொறியியல், இது சார்ந்திருக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்களிலே எங்களுடைய இளையவர்கள் தங்களை நிறுவியிருக்கிறார்கள், நிறுவிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு தன்னார்வமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு ஒரு பத்து பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பு தொடங்கி இன்று வரை அது இந்த இளைய தலைமுறையினுடைய ஆற்றலாளர்களை இந்த காலத்துக்கு ஏற்ற அடிப்படைகளை வந்து வெளிக்கொண்டிருக்கிறது, அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கிறது, நிறைய மாற்றங்களை இந்த சமூகத்தில் விதைத்திருக்கிறது. அப்படிப்பட்டக்கூடிய ஒரு விடயம் தான் இந்த யாழ் ஐடி ஹப். இவர்கள் மூலமாக செய்யப்படக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்கள் சார்ந்தும் இன்னும் வரக்கூடிய காலத்தில் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் சார்ந்தும் நால்வரோடு இந்த நாளில் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். சிவரதன் இருக்கிறார், மென்பொருள் துறையில் இருக்கக்கூடிய ஒரு பொறியியலாளர். குறிப்பாக இந்த விடயங்கள், இந்த அமைப்பு, இப்போது நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், இந்த விஷயத்தோடு நீங்கள் ஆரம்பிங்க.
வணக்கம். யாழ் ஐடி ஹப்ன்றது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முதல் வாலண்டியர்ஸால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்குது. அது எப்படி என்றால், இங்கே இருந்து வடக்குகளில் இருந்து படிச்சுட்டு வெவ்வேறு இடங்களில் போய் தொழில்நுட்ப வேலைகளில் இருந்தார்கள் giving back to community and எங்களோட சமூகத்துக்கு திரும்ப ஏதாவது செய்யணுமென்று வந்து ஸ்டார்ட் பண்ணின ஒரு மிகச்சிற சிறிய ஒரு அமைப்பாக ஆரம்பித்தது தான் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் இந்த யாழ் ஐடி ஹப். அப்படி அவையல் அவையல் வந்து தங்களுக்கு தெரிந்த விஷயத்தை இங்கே இருக்கிற சிறுவர்களுக்கு சொல்லி கொடுக்க அவைகளை பார்த்து கனவே திரும்ப இங்கே வந்து அவைகளுக்கான அவைகளும் தாங்களும் ஒரு கிவிங் பேக் பண்ணணுமென்று சிறிது சிறிதாக வாலண்டியர்ஸாலேயே ட்ரிபின் ஆயின ஒரு சமூகமாக இப்போ மட்டும் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளாக ரன் ஆகி கொண்டு வருது. இவையல் ஸ்டார்ட் பண்ணிக்க என்னன்னா, அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா சிலிக்கன் வேலி என்ற ஒரு இடம் இருக்குது. அது முழுக்க முழுக்கவே இந்த தொழில்நுட்ப பெரிய பெரிய தொழில்நுட்ப ஜாம்பவாங்கள்னு சொல்கிற கூகுளாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அங்கே தான் மெயினாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் புது புது தொழில்கள் தொடங்குற சின்ன சின்ன ஸ்டார்ட் அப்ஸாக இருக்கட்டும், அவையல் எல்லாருமே அந்த இடத்துல போய் ஸ்டார்ட் பண்ணணும்னு வந்து யோசிப்பணும். என்னென்னா அங்கே போய்க்கு அவைகளுக்கு தேவையான வழிகாட்டுதல்கள் இருக்கும், அவைகளுக்கு தெரி தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எடுக்கலுமா இருக்கும், அவைகளுக்கு தேவையான கட்டமைப்புகள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ஒரு இடமா யாழ்ப்பாணத்தை, அதாவது இலங்கையின் வடபகுதியை மாற்றணும் என்ற ஒரு மிகப்பெரிய தூர நோக்கோட ஸ்டார்ட் பண்ணப்பட்டதுதான் இந்த யாழ் ஐடி ஹப். நாங்கள் இன்னும் அந்த லெவலுக்கு போக இல்லை, ஆனால் அதை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறோம் இந்த பதிமூன்று ஆண்டுகள் என்று சொல்றது நாங்கள் பிழை என்று நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நாங்கள் அதை நோக்கி தான் போய்கொண்டும் இருக்கிறோம். அப்போ ஸ்டார்ட் பண்ணிக்க சரியான ஒரு கொஞ்சம் பேராக ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறுக்கு பேர் மேற்பட்ட தன்னார்வலர்கள் தங்களோட வேலைகளை விட்டுட்டு இப்படியான ஒரு சின்ன சின்ன இவெண்ட்ஸ் நடக்க இங்கே வந்து அவர்களுடைய நேரத்தையும் சரி அவைகளுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் சரி இங்கே இருக்கிற மாணவர்களுக்கும் இங்கே புது புத்தொழில்கள் செய்து கொண்டிருக்கிற ஆட்களுக்கும் அவைகளை வழிகாட்டுறதுக்கும் கொடுத்து தங்களோட நேரத்தை செலவழிக்கிற ஆட்களாக இருக்கணும். இல்லாட்டி அவைகளுக்கு தெரிஞ்ச பிஸ்னஸஸை இங்கே கொண்டு வந்து இங்கே வச்சு அந்த பிஸ்னஸை ரன் பண்ணக்கூடிய ஆட்களும் இருக்கணும். ஸோ இப்படி பதிமூன்று ஆண்டுகளாக ரன் பண்ணி கொண்டு வந்து வந்தாலும் இப்போ என்னென்னா ஒரு சமூகத்தை அப்படி ஒரு சிலிக்கன் வேலி போல மாற்றோன்மெண்டா எங்களுக்கு மூன்று நாலு விஷயம் இருக்குது. நாங்கள் போய் ஒரு வயது ஆக்களோட மட்டும் ஒர்க் பண்ணிட்டு அந்த வயது ஆக்களை நாங்கள் தொழில்நுட்பத்துக்கு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறோம், இல்லாட்டி இனோவேஷன் புது தொழில்களை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இன்ஸ்பயர் பண்ணுறோம்ன்ட்டு விட்டே இல்லாது. ஏனெண்டா அறுபது வயசு ஐயாவும் இந்த விஷயங்களில் ஆர்வம் படணும், அதே நேரம் பள்ளி செல்ற ஒரு சின்னப்படியனும் இந்த இந்த விஷயங்கள்ல ஆர்வத்தை அந்த வயசுலேயே கொடுத்தா தான் அவையல் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு அடுத்ததை என்ன செய்யணும்னு பார்க்க தாங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் ரன் பண்ணி பார்க்கணும், தாங்கள் ஒரு இனோவேஷன் செய்யணும் என்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வரணும்ன்றது யாழ் ஐடி ஹப் நம்பி நம்புற ஒன்று விஷயம். அதுக்காக நாங்கள் எல்லா வயது பிரிவினர்களுக்கும் இதை இதை எப்படி எப்படி இதை கொண்டு போய் சேர்க்கலாம்ன்றதை ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். எனக்கு பிறகு வர்ற எனது சகாக்கள் அதை பற்றி மேலதிகமாக விளங்கு விளங்கப்படுத்தினார்.
சரி, இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களில் வந்து தொழில்நுட்பம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களையும் புத்தாக்க சிந்தனைகளையும் விதைப்பதுதான் நோக்கம் என்று சொல்கிறீர்கள். அது எப்படி விதைக்கப்படுகிறது, என்ன முறை மூலமாக அவர்களிடத்தில் போகிறது, என்ன செய்கிறார்கள்?
இப்போ முதலாவதாக இப்படியான விஷயங்களை நாங்கள் கூகுளை பார்த்து இன்ஸ்பயர் பண்ணியிருப்போம். அட கூகுள் மாதிரி எங்களால் ஒன்று செய்ய இயலாதேண்டு. அதே மாதிரி ஊபர் ஈட்ஸ் வரைக்கும் நாங்கள் யோசிச்சிருப்போம். வெளிநாட்டில் எல்லாம் ஃபோனை தட்டினோட சாப்பாடு வீட்டுக்கு வருது, ஏன் எங்கே இங்கே சாப்பாடு வரையிலேண்டு. இதுக்கு எங்களுக்கு தேவை அவையில் இன்ஸ்பயர் பண்ணணும். இப்படி நீங்கள் அமெரிக்காவில் இருந்தால் மட்டும்தான் செய்யணும் இல்லை, யூகேல இருந்தால் மட்டும்தான் செய்யணும் இல்லை, இங்கே இருந்து கூட ஒரு காலத்தில் எங்களுக்கு ஒரு ஓட்டோ பிடிக்கணுமெண்டா நாங்கள் எவ்வளோ நேரம் எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு ஃபோன் அடிப்போம், இல்லாட்டி ரோட்டில் போய் தண்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கையெடுக்க தொலைபேசியை எடுத்து ஒரு சுவிட்சை தட்டின உடனே எங்களை வீட்டுக்கே ஓட்ட வருது. இதுக்கு காரணம் என்னன்னா அவையல் எங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கணும். இங்கே இருக்க ஒரு ஆள் அங்கே பார்த்தா அட இப்படி அங்கே செய்யணுமே, அதை இங்கே நாங்கள் செய்தா என்னன்னா அந்த இன்ஸ்பிரேஷனை நாங்கள் எல்லா வயது மட்டத்துக்கும் கொடுக்குறோம். அப்போதான் இங்கே இருந்தும் இப்படியான விஷயங்கள் செய்ய இயலும். உதாரணமாக இங்கே இருந்து கொண்டு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முயற்சியாளர் பணம் பொருட்களை செய்து வெளிநாட்டுக்கு விற்கிறார். அதே பணம் பொருட்கள் இங்கே நான் ரோட் கடைக்கு போனோம்னா பத்து ரூபாய்க்கு விற்க வெளிநாட்டவர்களுக்கு அது தேவையாக இருக்குது. அவைகள் நூறுரூவா கொடுத்தும் வாங்குறதுக்கு சரியாக இருக்கணும். ஆனால் அதுக்கான மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறது, அதை எப்படி அங்கே கொண்டு போய் ரீச் பண்ணுறன்ற அந்த ஒரு இடைவெளி ஒன்று எங்கள்கிட்ட கனகாலமாக இருந்து கொண்டிருக்கு. இங்கே திறமையான முயற்சியாளர்கள் இருந்தும் அவைகள் சரியாக அந்த பொருட்களை அங்கால கொண்டு போய் சேர்க்கலாமே இருக்குது. அதுகளுக்கான அந்த கேப்புகளுக்கு அவைகளுக்கு கைட் பண்ணுறதுக்கான ஒரு மென்டர்ஷிப் இங்கே இல்லாமல் இருந்திருக்கு. அந்த மென்டர்ஷிப்பை அவைகளுக்கு பெற்று தரணும். வெளிநாடுகளில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணின பிஸ்னஸ் ஓனர்ஸை கொண்டு வந்து இவைகளோட கனெக்ட் பண்ணி எப்படி நீங்கள் உங்களோட தொழில் முயற்சிகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறன்றதை சொல்லுகிறார். எங்களோட பாடசாலை மாணவர்கள் உங்களுக்கே தெரியும், பெரியாக்கள் விட பாடசாலை மாணவர்கள சிந்தனைகள் வித்தியாசமாக இருக்கும். ஒரு பிரச்சனையை நாங்கள் யோசிக்கிறதும் சரி, அந்த பாடசாலை மாணவர்கள் அந்த பிரச்சனையை பார்க்கறதும் மிகவும் வித்தியாசமாக இருக்கும். அப்போ அவைகள்ட்ட அப்படியான பிரச்சனைகளை கொடுத்து இது இதை ஒரு காம்படிஷன் வடிவாக மாற்றி இருக்கிறோம். அப்போ அவையல் பார்த்துட்டு அவையல் இப்போ வேற ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் மூன்றாம் நா நான்காம் தேதியில் ஒரு கண்காட்சி மாதிரி இந்த நடக்க போது அதில் இந்த பாடசாலை மாணவர்கள் செய்த புத்தாக்கங்களை கொண்டு வந்து காட்ட போனோம். அது கணக்கே நாங்கள் பார்க்க காட்ட இதை இப்படி கூட செய்யலாமா? இதுக்கு மிகச்சரியான உதாரணமாக நான் சொல்லுவேன் என்னென்னா, நான் நேரடியாக பார்த்தது வவுனியா மாவட்டத்திலிருந்து ஒரு ஏழாம் ஆண்டு சிறுவன். அவனுடைய அம்மா பள்ளி சிறார்கள் பிரைமரி டீச்சராக இருந்தவ. அப்போ ஒவ்வொரு நாளும் அவள் போய் அங்கே ஆனா என்றால் அம்மா அவனாண்டா ஆடுன்ட்டு ஒவ்வொரு நாளும் கத்தி கத்தி பார்க்குறது அந்த படியன் பார்த்துட்டு அவன் ஒரு மொபைல் செயலியோண்ட செய்திருக்கிறான். அப்படின்ட்டு அவன் அம்மா ஒரு நாள் படிப்பிச்சதை ரெக்கார்ட் பண்ணிட்டு, அம்மா நீங்கள் ஒவ்வொரு சுவிட்சையும் தட்டினா காணும், நீங்கள் திரும்ப திரும்ப அந்த கிளாஸுக்கு கத்த தேவையில்லை, இந்த செயலியாலேயே நீங்கள் உங்களோட வாய்ஸ் நீங்கள் செய்ய போறீங்க, நீங்கள் செய்கிற வேலையை நான் இலவுபடுத்துகிறேன். அவன் அதை பார்த்துட்டு அம்மா இப்படி ஒரு பிரச்சனையை போயிருக்கா, இதை எப்படி சொல்யூஷன் பண்ணுறேன்னு ஏழாம் ஆண்டு சிறுவன் ஒருவன் யோசிச்சிருக்கிறான், அதை செயல் வடிவம் கொடுத்துருக்கிறான். அவனுக்கு தேவை என்னன்னா அந்த முதலாவது ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்கு அதை எப்படி மொபைல் செயலியை செய்யலாம் என்ற அந்த இன்ஸ்பிரேஷனை கொடுத்துட்டோம்னா எங்களுக்கு காணும். அதை அவன் அங் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மை இங்கே இருக்குது. நாங்கள் கூடவா அவனை கையை பிடிச்சே இந்த வாழை இழுத்து கொண்டு போயிடல, அவனுக்கு நாங்கள் இப்படி ஒரு வழி இருக்கிறது என்று சொன்னமெண்டா காண காணுமா இருக்குது. அவங்க அடுத்த கட்டங்களை நோக்கி முன்னேறி கொண்டே இருக்கணும். உதாரணமாக எனக்கு தெரிஞ்ச பல பேர் ஜாலைடி ஹப்புன்ற இந்த ப்ரோக்ராம்ஸுக்கு வரும்போது இப்படியான விஷயங்கள் தெரியாமல் வந்து, ஆனால் இப்படியெல்லாம் விஷயங்கள் உலகத்தில் நடக்குது, ஏ வச்சுக்கொண்டு இப்படியெல்லாம் செய்யலாமென்று அவனுக்கு முதலாவது படிக்கல்ல எடுத்து கொடுத்த உடனே அவன் அங்கால செய்கிற வேலையில் எங்களுக்கே ஆச்சரியம் ஊட்டுற அளவுக்கு இருக்கேன்னா, பெரிய பெரிய பட்ட படிப்புகள் படித்தாக்கள் எப்படி யோசிப்பாங்களோ அப்படி அந்த பிரச்சனைகளை அவன் கையாண்டு அதுக்கான சொல்யூஷன்ஸையும் கொண்டு வந்திருக்கிறான்.
குறிப்பாக நீங்கள் அந்த பதிமூன்று வருடம் தொடர்ச்சியாக இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை சொல்கிறீங்க. அந்த தொடங்குற வருஷத்துக்கும் முப்பது கூடிய வருஷத்துக்கும் இடையில அந்த அவர்களுடைய ஆர்வம், பங்கு பெற்றுகிற விகிதம், இதனால வந்து பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய அடைவு மட்டம், இதெல்லாம் எப்படி இருக்குது?
இதை பற்றி எனக்கு தொடர்ந்து பேசுகிறவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் உதாரணமாக சொல்லணும் என்றால் நான் ஜால் எனக்கு எனக்கான பர்சனல் ஜால் ஐடியான ஒரு தொடர்புன்றது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆரம்பித்தது. நான் யாழ் ஐடி ஹப் நடத்துகிற ஒரு போட்டியில் ஒரு பங்குதாரராக போயிருந்தேன் அங்கே ஸ்கூலில் படிக்க. அப்பேக்க பார்த்தீங்கன்னா இல வடமாகாணம் முழுவதுமாக இருந்து கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு குறைவான ஒரு பேரே வந்து அந்த போட்டியில் பங்கு பெறுகின்றோம். அதே போட்டி இந்த வருடம் நடக்க கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அணிகள், அப்படியானால் அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் பங்கு பெற்றிருக்கணும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்குள்ளேயே ஐம்பது பேர்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு பேராக அது அதிகரிச்சிருக்குன்னா அதுக்கான அடைவு மட்டம் இந்த மாணவர்களுக்கு இது ஆர்வமாக இருக்கிறது, இது தேவையான ஒன்றாக இருக்கிறது. இதில் முக்கியமாக இன்னொருவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும், கல்வி வலயத்துக்கும் அந்த பாடசாலை ஆசிரியர்களுக்கும். ஏனென்றால் அவர்கள்தான் இப்போ பாடசாலை மாணவர்களுக்கான ஊக்குவிப்பையும் கொடுத்து அவைகள் இந்த போட்டிகளில் பங்கு பெறுங்கள், உங்களுடைய பாடசாலை கல்வியை தாண்டி தொழில்நுட்ப தொழில்நுட்பத்திலும் நீங்கள் பங்கு பெறுங்கள் என்று கூட அவர்கள் என்கரேஜ் பண்ணி கொண்டிருக்கணும்.
சரி, இந்த வருடத்துக்குரிய நிகழ்வு எங்கே இடம்பெறுகிறது, எப்போது இடம்பெறுகிறது, இந்த மாதிரி அந்த விஷயங்கள்.
அது இப்போ ஜாலைட்டியை ப பதிமூன்று வருடமாக செய்து கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஏதாவது ஒன்றை புதிதாக செய்யணும் என்று யோசிச்சு கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒன்று தான் வைஜிசி இனோவேஷன் ஃபெஸ்டிவல் என சொல்லப்படும் ஒரு புத்தாக்க திருவிழா. நாங்கள் திருவிழா என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால், இங்கே வந்தால் நீங்கள் படிப்பு மட்டும்தான் இருக்க வேண்டிய இல்லை. ஒரு பக்கம் ஒரு மண்பானை எப்படி செய்வது நாங்களே செய்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் போனீங்கன்னா ஜெனரேட்டிவ் ஏஐ என்று இப்போ எல்லாருமே சொல்லி கொண்டிருக்கணும் ஏஐ அதுகளை பற்றி. அதில் வச்சு எப்படி நாங்களே ஒரு படங்களை உருவாக்கலாம், எங்களுடைய குரல்களை எப்படி வேறு ஒருவருடைய குரல்கள் போல மாற்றலாம். இன்னொரு பக்கம் போனீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பாடசாலை மாணவர்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளின் ஒரு எக்ஸிபிஷன். இன்னொரு பக்கம் போனீங்கன்னா போட்டிகள், ரோபோட்டிக் பா மாணவர்களும் பாடசாலை மாணவர்களும் சரி வெளியாக்களும் சரி அவர்கள் கண்டுபிடிச்ச ரோபோட்டுகளை வைத்து ஒரு காம்படிஷன்ஸ் மாதிரி நடந்து கொண்டிருக்கும். இப்படி பல்வேறு விடயங்கள். இன்னொரு பக்கம் உணவுகள் இருக்க போகிறது, எங்களுடைய பாரம்பரிய உணவுகளான அம்மாச்சி அம்மாச்சியும் இருக்க போகிறது. அதே போல வெவ்வேறு பாரம்பரிய உணவுகளை உருவாக்கி அதை எப்படி உருவாக்குவது என்று கற்றுத் தருவதற்கு கூட இடங்கள் இருக்க போகுது. இப்படி எல்லாம் கலந்த ஒரு திருவிழா. எப்படி நாங்கள் ஆகம் சிறுவர்களாக இருக்கும்போது ஒரு திருவிழாவுக்கு போகும்போது ஒரு திருவிழா என்றால் எங்களுடைய மனதில் ஒரு மகிழ்ச்சி வருகிறதோ அப்படி ஒரு மகிழ்ச்சி இருக்கக்கூடிய இடமாக நடக்க போகிறது. ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் மூன்றாம் நான்காம் தேதியில் யாழ்ப்பாண லைப்ரரிக்கு பக்கத்தில் இருக்கும் jaffna கல்ச்சரல் சென்டரில் இது நடக்க போகிறது. காலை ஒன்பது மணி வரைக்கும் ஐந்து மணி வரை. இது முற்றிலும் இலவசமான ஒன்று. நீங்கள் வந்து, நாங்கள் எப்போதுமே சொல்வது, நீங்கள் வந்து பாருங்கள், மற்றவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று பார்ப்போம். அதை பார்த்து நாங்கள் அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நாங்கள் என்ன வேறு அதிலிருந்து வேறுபாடாக என்ன செய்யலாம் என்பதை யோசிக்க வேண்டும். அதை அது மட்டும் இல்லாமல் அதிலிருந்து நாங்கள் என்னத்தை புதிதாக கற்றுக்கொள்கிறோம் என்றதையும் நீங்கள் அங்கே பெற முடியும் என்றதுதான்.
சரி, குறிப்பாக இந்த பஞ்சில் வந்து நெருப்பை தட்டி வச்சா அது பத்தும். அது மாதிரி தான் இந்த சிந்தனைகளில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், அது இப்படியெல்லாம் செய்ய முடியும் என்று வரக்கூடிய ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் தான் உள்ளே இருந்து ஒவ்வொருவரை ஒவ்வொரு விதமான விஷயங்களை உருவாக்கி கொள்ளும் அல்லது அந்த உருவாக்கத்திற்காக அவர்களை வலுப்படுத்தும் என்பது அவர் தரப்பில் இருக்கக்கூடிய விடயம். இந்த அமைப்போடு இணைந்து பணியாற்றக்கூடிய இன்னொருவர் தான் நிதுஷா. இளைய தலைமுறையில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய விடயம், அவர்கள் தொடர்ச்சியாக நான் ஆரம்பத்திலே சொன்னது போலதான் இப்படித்தான் இவர்கள் இருப்பார்கள், இவர்களுடைய விஷயம் என்பது இப்படித்தான் இருக்கும், எங்கே இருந்து வரக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு ஏதோ ஒன்று செய்ய ஆசைப்படுவார்கள், சுய முயற்சி இல்லை அல்லது தங்களை தாங்களே உருவாக்கிக் கொள்கிற தகவலே அந்தளவு தூரம் ஆரோக்கியமாக இல்லை என்கிற பல குற்றச்சாட்டுகள். ஆனால் போன வருஷம் நான் போய் பார்க்கிற போது உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது. சின்ன பிள்ளைகள் இருந்து பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்களிருந்து பெரியவர்கள் வரையும் சேரக்கூடிய விஷயம் என்பது ரொம்ப அபரிவிதமாக இருந்தது. இந்த வருடமும் அதற்காக நிறைய விஷயங்களுக்காக காத்திருக்க வேண்டியது. அப்படி இருக்கக்கூடிய வழியில் இந்த இளைய தலைமுறையில் இருக்கக்கூடிய, அல்லது குறிப்பாக இந்த இளையவர்கள் இதிலே காட்டக்கூடிய ஈடுபாடு அல்லது நீங்கள் இந்த விஷயங்களை கொண்டு சென்று சேர்க்கிற போது அவர்கள் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய விதம், இதை கொண்டு போகிற போது எப்படி அதை உணர்ந்து கொள்கிறார்கள், என்ன மாதிரியான மனநிலையிலே இளைய தலைமுறை இருக்கிறது இப்போதைக்கு?
வணக்கம் எல்லாருக்கும். இளைய தலைமுறைகள் வந்து உண்மையிலேயே நிறைய திறன்களோடு இருக்கிறார்கள். அவர்களிடத்துல நிறைய திறமைகள் இருக்குது. ஆனால் அதை வழிகாட்டுகின்ற போது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா பரீட்சைகளும் பாடப்பரப்புகளை பாடமாக்கி கொண்டு போகிற அந்த தன்மையும் தான் இப்போ அதிக அளவில் இருக்குது. அப்போ அவர்களுக்கான திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு கூட எங்கள்கிட்ட தனியாக ஒரு அமைப்பு கூட இருக்குது, ஊக்கி கோடிங் ஸ்கூல்னு சொல்லி. அப்போ அங்கே என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னால் தெரியும் உங்களுக்கு, காப்போத உயர்தரம் முடிச்ச ஆட்களுக்கான பல்கலை தெரிவு நடக்கின்ற போது கிட்டத்தட்ட பதினஞ்சு தொடக்கம் இருபது வீதமான மாணவர்களை தான் பல்கலைக்கழகங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதை தாண்டி ஒரு திறமைகளோட காத்து கொண்டிருக்கிற ஒரு ஆளுக்கு இல்லாட்டிக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை வச்சுக்கொண்டு எங்கேயோ செல்லக்கூடிய பல பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி தான் எங்களோட ஊக்கி கோடிங் ஸ்கூல் இருக்க போது அதில் நிறைய, அதாவது ஐடி சம்மந்தமாக சரி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தமாக, அதாவது உலகத்தில் இப்போ தொழில் நிலையில் நல்ல கால்தடம் படி பதிக்கக்கூடிய மாதிரி இருக்கிற விஷயங்களை அவையில் சரியான விதத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வெறுமனே ஒரு புத்தகத்தை கொண்டு போய் படிச்சுட்டு போகிற மாதிரி அங்கே இருக்காது. நிறைய விஷயங்களை அவையில் ப்ராக்டிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்து அதை வச்சுக்கொண்டு அதில் நல்ல வல்லுநர்களாக இருக்கிறவர்களுடைய அனுபவங்களையும் பெற்று பயன் பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்க போகுது. இதன் மூலமாக தாங்களே ஒரு சுய தொழிலுக்கு இறங்க போகிற மாதிரி இருக்குது. அதாவது எல்லாட்ட மனநிலையும் எப்படி இருக்கும்னு சொன்னால், சின்ன வயசில் ஒரு பிள்ளைய டாக்டர் ஆக போகிறீங்களா என்ன ஆக போகிறீங்கன்னு கேட்டால் பெரிய பெரிய கனவுகளை சொல்ல போகிறாங்க. ஆனால் அதே வளர்ந்து ஒரு ஏ லெவல் படித்து கொண்டு வரும்போது பாஸ் பண்ணி ஏதோ ஒரு வேலைக்கு போனால் காணும் என்ற மனநிலைக்கு இருக்குது.
ஏதாவது கொஞ்சம் மூணு படம் சித்தி இருந்தால் நான் ஏதாவது வேலையை பார்த்து போயிடுவேன்.
வேலை வேலைக்கு போயிடுவேன், சம்பாதிக்கணுமென்ற அந்த மனநிலைக்கு வரப்போகுது. ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு நானே ஒரு ஸ்டார்ட் அப் பண்ண போகிறேன். அதாவது ஒரு கம்பெனியில் ஓனராக இருக்கிறவங்க யாருன்னு சொல்லி பார்த்தா ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்காரராக தான் நாங்கள் பார்த்துருப்போம் படங்களில் சரி எங்கே சரி. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபது வயசு அல்லது இருபத்தி ரெண்டு வயசுலேயே அவையில் ஒரு கம்பெனியின் ஓனர்ஸாக இருக்க போயிடும். அதுவும் எப்படிப்பட்ட கம்பெனின்னா சும்மா ச எங்களோட நாட்டுக்குள்ளே மட்டும் இருக்க போகிறது இல்லை, வேர்ல்டு வைடு சர்வதேச ரீதியாக கனெக்ட் பண்ணி அவைகளுக்கு கூட தங்களுடைய பொருட்களை விற் விற்பனை செய்யக்கூடிய மாதிரியோ அல்லது ஏதோ ஒரு சர்வதேச ரீதியான சந்தைக்கு செல்கிற ஐடியாக்களை அவையில் டெவலப் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரியான விஷயங்களை இந்த இடம் மூலமாக வெளிப்படக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இதுலேயே நிறைய பேர், அதாவது நான் நிறைய மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை இதில் வெளிப்படுத்தி கிட்டத்தட்ட எங்களுடைய மூன்று இடங்கள்ல இது இருக்குது, jaffnaல, வவுனியாவில், கிளிநொச்சியிலன்னு சொல்லி இது வரைக்கும் இருக்குது. அப்போ அவர்களுடைய திறமைகளை திறன்களை பார்த்தோன்னு சொன்னால் உண்மையாகவே அதிசயப்படுவாங்க. எங்களோட சர்வதேச ரீதியில் ஏற்கனவே இந்த துறைகள் சார்ந்து வல்லுநர்களாக இருக்கிறவங்களும் இவங்களோட சேர்ந்து இவங்களுக்கான மென்டர்ஷிப் எல்லாம் செய்வாங்க. அப்போ அவங்களே பார்த்து ஆச்சரியப்பட்டு இவங்களை ஊக்கப்படுத்தி நல்ல நிலைக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது.
சரி, இப்போ நான் ஒரு விஷயத்தை சொல்றேன்னா அதில் நான் அனுபவம் பெற்றிருந்தால் தான் அந்த விடயத்தை சொல்லக்கூடியதாக. நீங்கள் எப்படி இந்த குழுமத்துக்குள்ளே வந்தீங்க? ஆரம்பத்தில் வர்றதுக்கும் பிறகு என்ன வித்தியாசம் இருக்கு உங்களோட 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 அடிப்படையை பொறுத்தவரை?
என்ன ஓகே, உண்மையிலே நானும் நான் சொன்னது தான் எனக்கும் என்னென்னு சொன்னால் சின்ன வயசில் இருக்கிறதுக்கும் இப்போக்கும் வித்தியாசம் இருக்குது தானே. அப்போ வளர்ந்துட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், எப்படி எங்களோட நாற்பது ஐம்பது வயசுக்கால வாழ்க்கையை எப்படி சரியான விதத்தில் கொண்டு போகணுமென்ற ஒரு பயத்தோடு இருப்பேன். எல்லாருக்குமே அதே யோசனை. ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லார்ட்டையும் ஏதோ ஒரு திறன் இருக்குது. அந்த திறமையை எங்களுக்குள்ள இருந்து அவங்களே வெளிப்படுத்தி விடுவாங்க. அதுதான் இங்கே எனக்கு பிடிச்சிருந்த விஷயமும். ஆ எனக்குள்ள இந்த திறமை இருக்குது, ஆ இது என்னட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ்ன்றதை நான் அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் தனிப்பட்ட ரீதியில் இங்கே இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்லியான மைண்ட் செட், ஃப்ரெண்ட்லியான என்வாயன்மெண்ட் வந்து எங்களுக்குள்ள இருக்கிற திறமையை நாங்கள் வடிவாக வெளிப்படுத்துறது. ஒரு பிரச்சனை வருது, ஒரு விஷயத்தை நாங்கள் ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் உங்களை நீங்கள் அதை யோசித்து செய்யுங்கன்ற ஒரு வழிகாட்டலை கொடுத்து கொண்டு எங்களுக்கெல்லாம் அந்த பண்பை வளர்த்து கொண்டு போவாங்க. அப்போ அதன் மூலமாக எங்களால் நாங்களே முன்னின்று செய்யக்கூடிய மாதிரி இயல்புகள் வளரும். ஓகே,
சரி, இந்த இளைய தலைமுறை நான் ஆரம்பத்தில் இருந்த ஆர்வம் இல்லை ஆர்வப்படக்கூடிய விஷயம் அல்லது ஒரு நடுஇரவில் வந்து நாங்கள் ஒபாமா மாதிரி ஆயிரணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிறைய நிறைய வயசு தான் அந்த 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 வயதை ஒத்தவர்கள் அந்த குடும்பத்துக்குள்ளே இருப்பார்கள். அப்படி இருக்கிற போது அவர்களுடைய எதிர்பார்ப்பு அல்லது அவர்களுடைய ஆர்வம் இந்த துறைகளுக்குள்ளே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டோ அல்லது ஒரு விஷயத்தை செய்து அதிலிருந்து மேலே வரணும் அல்லது முயற்சி செய்யணும், பயிற்சி செய்யணும் இப்படியான விஷயமெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கிற வந்து அவர்களுடைய ஆர்வம் இதில் ஈடுபடக்கூடிய தகவல் உண்மையில் எப்படி இருக்குது?
அண்ணா சொன்ன மாதிரி தான் இப்போ ஆரம்பிக்கும் போது இருந்தது ஒரு சிறு முயற்சி தானே. ஆனால் இப்போ அது காட்டியிருக்கக்கூடிய மாற்றம் வந்து பல இடங்கள்ல இருக்குது. இப்போ நீங்கள் இந்த கண்காட்சிக்கு வந்தீங்கன்றாலே தெரியும், அதில் நடக்க போகிற அந்த தொழில் முயற்சியாளர்களுக்கான கண்காட்சியில் இங்கிருந்து இப்படி டெவலப் ஆன ஆட்கள் இந்த கண்காட்சி தான் இருக்க போகுது. அப்போ அதில் ஏன் நிறைய வித்தியாசமான யோசனைகள் இருக்கும், நிறைய முன்னேற்றகரமான இதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, குறிப்பாக ஒவ்வொரு வயது ஒத்தவர்களுக்கும் ஒவ்வொரு வயது ரீதியான விஷயங்கள் கொடுக்கப்படும்.
ஓகே,
இளைய தலைமுறை என்னென்ன விஷயங்களை சாதித்திருக்கிறார்கள், என்னென்ன விஷயத்தை அங்கே வந்தால் இளைய தலைமுறையுடைய பார்க்கக்கூடியதாக இருக்கு?
இளைய தலைமுறைகளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தொழில்நுட்ப ரீதியில், அதாவது தொழில்நுட்பம் புத்தாக்கம் என்ற விஷயங்களை தான் முக்கிய நோக்காக இருக்குது. அப்போ தொழில்நுட்ப ரீதியில் ஒரு Website ஒன்று க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த அதாவது ஒரு சாதாரண வேலைகள் என்று பார்க்குற டாக்டர் இன்ஜினியரிங்கை தாண்டி இது ஒரு டெக்னாலஜிக்கல் ரீதியில், இனோவேஷன் ரீதியில் கொண்டு போக போகிற விஷயமா இருக்கும். ஏண்டா ஒரு வெப் டெவலப்மெண்ட்ன்றது எதுக்குமே செய்து கொள்ளலாம் இல்லையா? சாப்பிட்ற சாமானுக்கும் செய்யலாம், பெரிய ஒரு ஹேக் பண்ணுறதுக்கும் செய்யலாம். இப்போ எல்லா துறைகள் சார்ந்துமே அவைகள் ஈடுபாட்டை காட்டினோம் தங்களுக்கு எது சரியாக இருக்குதோ அதுகளில் இந்த தொழில்நுட்பத்தை புகுத்தி அதிலிருந்து வல்லுநராக வாரினோம். ஓகே. ம்
வாய்ப்புகள் இதன் மூலமாக அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அதை பயன்படுத்தி வெற்றி பெற்றக்கூடியவர்கள் கதைகள் கூட நிறைய சுவாரஸ்யம் தரக்கூடிய, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடியவர்கள் இந்த துறைக்குள்ள நான் வந்து வாழ்க்கையில சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் சொல்லியிருப்பாங்க.
நான் இதில் வந்ததுக்கப்புறம் கேட்டாக்கள் அவ்வளவுமே அப்படிதான். நாங்கள் எங்கள் எங்களோட கம்பெனியில் வந்து கோவர்க்கர்ஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் இதுக்குள்ளே வந்து இதில் மூலமாக தாங்கள் ஒரு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப்பை தொடங்கினவங்களா இருக்கிறாங்களா. அப்போ எல்லாருமே இதுக்குள்ளே வந்து தங்களோட இதை மாற்றி கொண்டிருப்பாங்க. ஆனால் அதையே இவங்கள்ட்ட ஏ லெவல் பற்றி உங்களோட அதுக்கு முதல் இருந்தது எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொன்னால், இல்லை நான் படிப்பில் வந்து ஒரு சாதாரண லெவல் மாணவன் தான். ஆனால் இவங்க இப்போ செய்கிற ஒர்க்குகளை பார்த்தா அட இப்படி ஒரு விஷயங்களை இவங்க செய்யக்கூடிய மாதிரி இருக்குமான்னு சொல்லி இருக்க மாட்டாங்க. எங்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு தானே, ஏ லெவலில் இந்த மார்க்ஸ் எடுத்தால் இப்படி என்று சொல்லி, இல்லாட்டி கீழே மார்க்ஸ் என்ன. அப்போ அதுகளோட இவங்களை ஒப்பிட்டு பார்க்க திறமையின் வெளிப்பாடும் விருப்ப ஆர்வத்து ஆர்வமும் திறமையும் ஒன்று சேர்ந்து வளர்ந்துருக்கிற ஆட்களாக இவங்களை பார்க்கலாம்.
குறிப்பாக நம்பிக்கை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் சமூகத்தினுடைய மாற்றங்களை ஒவ்வொரு இடங்களிலையும் விதைக்கிறது. அப்படி விதைக்கிற போது நாங்கள் எடுக்கக்கூடிய ஆர்வமும் அதில் இருக்கக்கூடிய விடாமுயற்சியும் ஏதோ ஒரு காலத்தில் நம்மை வெற்றியாளர்களாக மாற்றும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து கொள்வோம் என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. நம்பிக்கை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் சமூகத்தில் விதைக்கப்படுவதை ஆரோக்கியமாக வரவேற்கிறோம். தொடர்ந்து பேசலாம் நிகழ்ச்சியில் சிறிய இடைவேளை.